ஸ்ரீலெதர்ஸ் நிறுவனம் சார்பில் தமிழ் கலாச்சாரத்தின் பெருமையை ஊக்குவிக்கும் வண்ணமாக ஒவ்வொரு ஆண்டும் அதன் வாடிக்கையாளர்களுக்கு ஆன்லைன் மூலம் கோலம் போட்டி வைத்து பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு தமிழகம் முழுவதுமிருந்து சுமார் இரண்டாயிரத்து படைப்புகள் ஆன்லைன் மூலம் பெறப்பட்டன. இதில் தலை சிறந்த ஐம்பது கோல படைப்புகள் தேர்வு செய்யப்பட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி ஸ்ரீ லெதர்ஸ் நிறுவனத்தின் புரசைவாக்கம் கிளையில் அதன் பங்குதாரர்கள் சுஷாந்தோ டே, பூஜாரினி டே ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக கல்யாணமாலை சிஇஓ மீரா நாகரஞ்சன் மற்றும் பூர்ணிமா கணேசன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்புரை ஆற்றினார்கள்.
இந்தியாங்கிறது கல்ச்சுரலி இன்டர்கனெக்டட் அப்படிங்கிறதுக்கு ஸ்ரீலெதர்ஸ்ங்கிற பிராண்ட் தாங்க உதாரணம். ஏன்னா இவங்க வந்து பெங்காலிஸ், பிறந்து வளர்ந்தது ஜார்க்கண்ட்ல. ஆனா இங்க வந்து பிசினஸ் பண்றது சென்னையில, தமிழ்நாட்டுல. பிப்டீன் இயர்ஸா நம்ம ஊர்ல சென்னையில, வந்தாரை வாழ வைக்கும் சென்னையில அருமையான பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த பிசினஸ்மே எத்திக்கலா பண்ணினா எந்த பிராண்டா இருந்தாலும் எந்த ஊரை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஸ்ரீலெதர்ஸ் ஒரு உதாரணம். ஆனா வந்தோம், பிசினஸ் பண்ணோம், நம்ம வாழ்ந்தோம், நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பை கொடுத்தோம், அடுத்தடுத்த தலைமுறையை பார்த்துட்டோம் அப்படின்னு இல்லாம தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோம், we should give back to Tamil Nadu society. அவங்களுக்கு நாம என்ன பண்ண முடியும், அந்த கல்ச்சருக்கு நாம என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சதுக்காக தான் ஸ்ரீலெதர்ஸை நிச்சயமாவே நாங்க பாராட்டுறோம். உண்மையிலேயே நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, அவங்க தமிழ்நாடு கல்ச்சருக்காக ஒரு விஷயம் பண்றாங்க, அவங்கள பாராட்டணும் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். ரெண்டாவது, என்னுடைய மனசுக்குள்ள எப்பொழுதுமே கோலத்துக்கு ஒரு பெரிய இடம் உண்டு. மார்கழி மாசத்துல சின்ன வயசுல கோலம் போட்ட அந்த நாஸ்டல்ஜிக் மெமரிஸ் எனக்கு நிறைய ஞாபகத்துக்கு வந்தது. சோ கட்டாயமா இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றவங்கள நம்ம போய் பாராட்டணும். ஏன்னா பெண்கள் கோலம் போடுறதுங்கிறது சாமானிய விஷயம் இல்ல. நம்ம வாட்டி கேஷுவலா என்ன நினைப்போம் அப்படின்னா, அவங்க கோலம் போட்டாங்க, நம்ம மிதிக்காம வந்தாலே பெரிய விஷயம் அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம கடந்து போயிடுவோம். ஆனா அதுக்கு எவ்வளவு எனர்ஜி வேணும், எவ்வளவு ஸ்டாமினா வேணும், எவ்வளவு மெமரி பவர் வேணும், எல்லாத்தையும் தாண்டி எவ்வளவு பொறுமை வேணும் அப்படிங்கறத கோலம் போடுறவங்களுக்கு தான் தெரியும். அத பேஷனேட்டா ஒரு ரெண்டாயிரம் என்ட்ரிஸ் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பேஷனேட்டா அந்த கோலத்தை போட்டு மார்கழி மாசம் முழுக்க இவங்களுக்கு அனுப்பின அந்த பெண்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். ஏன்னா தமிழகம் முழுவதிலிருந்தும், இன்னும் சொல்ல போனா பெங்களூர் மாதிரி ஊர்கள்ல இருந்து கூட அவங்க போட்டு அமைச்சிருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும். அதை பொறுமையா தேர்ந்தெடுத்த பூஜா கணேஷ் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது மாதிரி நம்ம தொடர்ந்து செய்யறதுனால்தான் நம்முடைய கல்ச்சர் அடுத்த தலைமுறைக்கு போய் சேரும். அந்த வகையில் ஸ்ரீலெதர்ஸ் குடும்பத்தாருக்கு, குறிப்பா சுஷாந்த் தேவ் அண்ட் பூஜா தேவ் இவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும்.
Today is a special day Meera ma'am is here. This is a special uh, event. Uh, all the participation, uh, participa- uh, participants, they they really love us. They give us the opportunity for the platform. They use our platform to showcase their art, and it's a, it's a big opportunity for us. The fact that they trust us and they love us so much, it means a lot to us. I want to thank all the participants. I want to thank everyone present. Thank you.
Take this opportunity to, I'm very thankful that Sridhar got Missus Meera over here, and I'm amazed at the fact how our journey started from two thousand and two thousand twenty-five. two thousand was the year, no internet, no phone, no nothing. She created a show. It has survived so many years. It is an inspiration in itself, and hopefully we are able to achieve five percent of what she has achieved in our, in our lifetime, and that'll be great, ma'am. I'm really very thankful. I had no idea. And this, this, the such shows, we try and meet more people from Tamil Nadu. As a brand, we were, when we come, we wanted to come down to South India, we have four choices, right? So there was, everybody said, why not Bangalore, the tech capital, this, that, why not Hyderabad? And we chose Chennai, and fifteen years later, I want to say that I'm very, very thankful that I chose Chennai. All my kids are born here, they go to school here, they love it, we love it.
And they're good people. They're good people.
They're, mostly the state is very, very quiet, very nice, religious, and just the way we wanted to bring up our kids. And we are very happy that we moved here. And again, today it's showcased by Missus Meeting Missus Meera over here. I'm very, very thankful that we are in this state. Thank you.